ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் குரான் படி ஈசா அல்மசீக் மரித்து எழுந்தாரா என்பதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். முஸ்லிம் சகோதரர்கள் கூறுகிறார்கள், ஈசா அல்மசீக் மரித்து எழும்பவில்லை. அவர்கள் எதை வைத்து கூறுகிறார்கள் என்றால் குரானை வைத்து தான் கூறுகிறார்கள், ஹதீஸை வைத்து கூறுகிறார்கள். குரான்ல ஒரு வசனம் இருக்கு, உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் மரணம் உண்டு, மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் என்று குரான்ல ஒரு வசனம் இருக்கு. அதன்படி பார்த்தா இயேசு கிறிஸ்துவும் மரித்து எழுந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை, இனிதான் வந்து மரிக்க போகிறார் என்ற ஒரு கான்செப்டை அவர்கள் பேசுகிறார்கள். நாம் அதை தான் நாம் அவர்களுக்கு அறியாமையே இருக்கிற அவர்களை அறிய வைக்க அவர்களுடைய குரானிலிருந்தே அவர்களுக்கு நாம் போதிக்க போகிறோம். குரான் கூறுகிறது, குரான் 4ஆம் அதிகாரம் 157ஆம் வசனத்தில் தான் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, அவரை சிலுவையில் அறையவில்லை, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை என்கிறார்கள். இது வந்து யூதர்களை பற்றி கூறுகிற ஒரு வார்த்தை. அதாவது யூதர்கள் இயேசுவை கொல்லவில்லை. நிச்சயமாக பைபிள் படி பார்த்தாலும் யூதர்கள் இயேசுவை கொல்லவில்லை. அவர்கள் யூதர்கள் என்ன செய்தார்கள் என்றால் ரோமர்களிடம்தான் ஒப்பு கொடுத்தார்கள் ஈசாவை, அதாவது இயேசு கிறிஸ்துவை, பைபிள் படி இயேசு கிறிஸ்துவை ரோமர்களிடம்தான் சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தார்கள் ஒழிய யூதர்கள் கொல்லவில்லை. சரியா? அதை தான் இங்கே கூறுகிறார்கள், அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. இது அவர்கள் சொல்ற கரெக்ட் தான். யூதர்கள் அவரை கொல்லவில்லை, ரோமர்கள் தான் சிலுவையில் அறைந்தார்கள். ரோமானிய பேரரசுகளிடம்தான் சிலுவையில் அறையும் பழக்கம் இருந்தது, யூதர்களிடம் இல்லை. நாம் இப்ப பார்க்கலாம். ஈசா அல்மசீக் நிச்சயமாகவே மரித்து எழுந்தார் என்பதற்கான குரான்லே ஆதாரம் இருக்கு. அதை அவர்கள் அறியவில்லை, நாம் அறிய வைப்போம். குரான் 3ஆம் அதிகாரம் 55 வசனம் கூறுகிறது, அது நான் படிக்கிறேன் உங்களுக்கு. நிச்சயமாக ஈசாவை நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னளவில் உம்மை உயர்த்தி கொள்வேன், நிராகரித்து கொண்டிருப்பவருடைய இருந்து உம்மை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கேம நாள் வரை நிராகரிப்போருக்கு மேலாக வைப்பேன், பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது, நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி உங்களிடையே தீர்ப்பளிப்பேன் என்று இந்த வசனம் கூறுகிறது. இதுல முதல் 2 பாயிண்ட பார்க்கும்போது ஈசாவை நிச்சயமாக உம்மை கைப்பற்றுவேன் என்கிறார். அந்த கைப்பற்றுவேன் என்பது எதை குறிக்கிறது என்றால் மரணிக்க செய்தல், அதை தான் குறிக்கிறது. இன்னொன்னு அதுல அடுத்த என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் என்றால் ஆயுளை முழுமைப்படுத்துவேன் அல்லது திரும்ப அழைத்துக் கொள்வேன். இந்த 3-4 பாயிண்ட் அதுல கொடுக்குறாங்க. மரணிக்க செய்தல், ஆயுளை முழுமைப்படுத்துதல், திரும்ப அழைத்துக் கொள்ளுதல், கைப்பற்றுதல். அந்த 4 பாயிண்ட் இருக்குது. இந்த 4 பாயிண்ட்ல ஆயுளை முழுமைப்படுத்துதல் என்றால் ஒருவனுடைய ஆயுள் வந்து பூமியில எத்தனை ஆண்டுகள் இருக்குதோ அத்தனை ஆண்டுகள் தான். இப்ப என்னுடைய ஆயுள் வந்து ஒரு 50 வயசு வரை இருக்குன்னா அவ்வளவுதான், என்னுடைய ஆயுள் முடிந்து, அதான் முழுமை அடைகிறது. இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய ஆயுள் முழுமை அடையல, அவர் இனிதான் வந்து முழுமை அடைவார் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க என்ன போட்டிருக்குன்னா, நிச்சயமாக உம்முடைய ஆயுளை முழுமைப்படுத்துவேன் அல்லது கைப்பற்றுவேன், மரணிக்க செய்வேன், திரும்ப அழைத்துக் கொள்வேன், இந்த மாதிரிதான் ஒரு கான்செப்ட். அடுத்ததெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இன்னும் என்னளவில் உம்மை உயர்த்தி கொள்வேன்ங்கிறாங்க. அந்த வசனத்துல இன்னும் என்னளவில் உயர்த்தி கொள்வேன், அதாவது ஈசா அல் மசீக் வந்து சிலுவையில் அறையப்படாமல் வானத்தில உயர்த்தப்பட்டார். இந்த வசனத்தை என்ன புரிந்து கொண்டார்கள் என்றால், என்னளவில் உயர்த்தி கொள்வேன் என்று சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் வானத்திலே வந்து உயர்த்திட்டாரு, வானத்துக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு தான் இவங்க சொல்றாங்க ஒழிய அந்த கான்செப்ட் இது கிடையாது. என்ன அளவில், அதாவது இறைவனுடைய அளவு என்றால் என்ன, அதை தான் நான் பார்க்க வேண்டும். இங்கே என்ன அளவின் போட்டிருக்குது, அதை நான் பார்க்காமல் என்ன அளவின்னு உடனே வானத்துக்கு போயிட்டாரு, வானத்துலதான் அவருடைய இருப்பிடம் இருக்கு, கடவுளுடைய இருப்பிடம் வந்து வானத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளதான் இருக்காங்க இவங்க. வானத்துக்கு ஈசா அல் மசீக் வந்து வானத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு. ஆனா வானத்துக்கு போகவில்லை நிச்சயமாக. அதுல என்ன போட்டிருக்கு, என்ன அளவில், இறைவனுடைய அளவு என்றால் என்ன, இறைவனாக இருப்பதுதான் அவருடைய அளவு. அதாவது நான் எந்த அளவு இருக்கேன், நான் ஒரு மனிதனா இருக்கேன், அப்ப என்னுடைய அளவு என்ன, மனிதனாக இருப்பதுதான். கடவுளுடைய அளவு என்ன, கடவுளாக இருப்பதுதான் அவருடைய அளவு. அப்போ கடவுளாக தான் ஈசா அல் மசீக் என்ன ஆயிருக்கார், உயர்த்தப்பட்டிருக்காரு ஒழிய அவர் வந்து வானத்திற்கு போகவில்லை. வானத்திற்கு எப்போ போனார்னா, அடுத்த வசனம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மேலும் உம்மை பின்பற்றுவரை கேமனாலுக்கு மேலாக நிராகரிப்பிற்கு மேலாக வைப்பேன், பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது என்கிறார். அந்த வசனத்தை தொடர்ந்து படிங்க. 3ஆம் அதிகாரம் 55 வசனத்துல, ஈசாவை நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னில் உம்மை உயர்த்திக் கொள்வேன், நிராகரித்து கொண்டிருப்பவருடைய உம்மை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவரை கேமனால் வரை நிராகரிப்பிற்கு மேலாக வைப்பேன். அடுத்தது என்ன சொல்றாரு, பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது. அழகா சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஒரு வசனத்தை எடுத்தாலே அவங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனா அவங்க இதை புரிந்து கொள்ளாமல் ஈசா சாகவில்லை, ஈசா வந்து மரிக்காமல் வானத்துக்கு உயர்த்தப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு இதுல தான் இருக்காங்க. அதாவது புகாரி, முகமது கூறிய அந்த புகாரி ஹதீஸ் இதுலலாம் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன், இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார்னு. மறுபடியும் வருவார் நிச்சயமா. எதற்காக வருவார் என்று சொல்லப்பட்டிருக்குது, தீர்ப்பு வழங்கும் நீதிபதியாக வருவார்னு இருக்குது. புகாரி வசனம் எங்க இருக்கு? புகாரில இருக்குது. புகாரி, எனது உயிர் எவன் கையில் வசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, இது வந்து நபிகள் நாயகம் கூறியிருக்கிறார்.
எனது உயிர் எவனது கையில் வசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக மரியமுடைய மகன் உங்களிடம் நீதி வழங்கும் நீதிபரராக, நீதி செலுத்துபவராக, தீர்ப்பு வழங்குபவராக வருவார்னு போட்டிருக்கு. அவர் தீர்ப்பு வழங்குபவராக தான் வருவார் ஒழிய மரித்து மறுபடி கல்யாணம் முடிச்சு அங்க பூமியில வந்து மரிக்க மாட்டார். பிறந்து மறுபடி வந்து பிறந்து மறுபடி மரித்து மறுபடி போக மாட்டார். அவர் வருகிறது எதுக்கு தான் வராரு? தீர்ப்பு வழங்கும் நீதிபதியாக வருகிறார். நமக்கு தீர்ப்பு கொடுக்கும் அதிபதியாக வருகிறார். யார் தான் தீர்ப்பு கொடுக்க வேண்டும்? இறைவன் ஒருவன் தான் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் இங்கு வருகிறவர் யாரு? இறைவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. நிச்சயமாக நீங்கள் இதை கேட்கும்போது நிச்சயமாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அடுத்தல பாருங்க, இதற்கான ஆதாரத்தையும் சொல்றேன் உங்களுக்கு. உம்மை கைப்பற்றுவேன் என்றால் எங்கே நடந்தது இது? ஈசாவே இதற்குடைய ஆதாரத்தை கூறியிருக்கிறார். பூமியில தான் நடந்திருக்கு. உம்மை கைப்பற்றணும், அதாவது மரணிக்க செய்வேன். இது வந்து ஆதாரமாக இயேசு கிறிஸ்துவே ஒரு இடத்துல கூறுகிறார். குரான் 5ஆம் அதிகாரம் 117ல இதெல்லாம் எங்க பேசுகிறார்னா, குரான் 5ஆம் அதிகாரம் 112, 13, 14, 15, 16, 17 வசனங்கள்லாம் பூமியில இருக்கையில் இறைவனுக்கும், அதாவது ஈசாவுக்கும் இறைவனுக்கும் ஒரு உரையாடலில் உணவு மாறாக இறக்க சொல்லும் போது இந்த உரையாடல் நடக்கிறது. அப்போதுதான் ஈசா கூறுகிறார், நீ எனக்கு கட்டளையிட்டபடி என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வையே வணங்குங்கள் என்பதை தவிர வேற எதையும் நான் அவர்களுக்கு கூறவில்லை. மேலும் நான் அவர்களுடன் இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். இங்கேயே என்ன சொல்லிட்டாரு? நான் தான் கடவுள்ட்டாரு. நான் அவர்களோடு இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவன். கண்காணிப்பவன்னா குரான் படி யார் தான்? இறைவன் ஒருவன் தான் கண்காணிப்பாளன். நான் அவர்களோடு இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். அப்பால், அதாவது கண்காணிப்பவனாக இருந்து கொண்டிருக்கும் போதே அப்பால் நீ என்னை கைப்பற்றிய பின்னர் நீயே அவர்கள் மீது கண்காணிப்பவனாக இருந்தாய். இங்க என்ன சொல்லிட்டாரு? நான் அவர்களோடு இருந்த காலமெல்லாம் கண்காணிப்பவனாக இருந்தேன். அப்பால் நீ என்னை கைப்பற்றின பின்னர் நீயே அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தாய். இங்க பாருங்க, இறைவன் இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கையில் கண்காணிப்பவனாக தான் இருந்திருக்காரு. அதாவது இறைவனாக தான் இருந்திருக்காரு. இருக்கும்போதே இறைவன் என்ன சொல்லியிருக்காரு? குரான் 3ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்துல ஒரு முன்னறிவிப்பு வசனத்துல, உம்மை கைப்பற்றுவேன், உம்மை மரணிக்க செய்வேன். அப்போ இங்க இருக்கும்போது என்ன செஞ்சிட்டாரு? அவரை மரணிக்க செய்திருக்கிறார். அதுதான் இங்க நடந்த உண்மை. அதன் பிறகுதான் இயேசு கிறிஸ்து எங்க போயிருக்காரு? பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது. அதாவது குரான் 3ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தில் அந்த விடை இருக்கிறது. அவர் பின்னர் தான் எங்க போறாரு? இறைவனிடம் செல்கிறார். இவர்கள் சொல்கிறார்கள் இது வந்து ஈசாவை குறிக்கவில்லை, மற்ற அனைவர்களையும் குறிக்கிறது. பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடம் இருக்கிறது என்று மற்றவர்களை தான் கூறுகிறது ஒழிய ஈசாவை கூறவில்லை என்று சொல்கிறது. இங்கே வந்து பொதுவாக தான் சொல்லப்படுகிறது, ஈசாவை சேர்ந்தது. ஏன்னா ஈசா கிட்ட தான் அந்த வசனத்தை, அந்த முன்னறிவிப்பை கூறுகிறார் இறைவன்.
அந்த முன்னறிவிப்பை யாருக்கு கூறப்பட்டதுதான்? ஈசாவை பற்றி கூறப்பட்டது. ஈசாவை நிச்சயமாக உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னில் உம்மை உயர்த்திக் கொள்வேன் அப்படின்னு ஈசாவை பற்றி தான் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் யாரை தான் எடுத்துக்கொள்ள முடியும்? ஈசாவை தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நம்மளையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது பொதுவான ஒரு வார்த்தை. அப்படின்றால் இங்கு ஈசாவும் அடங்குவார். பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடம் இருக்கிறது. அப்படின்றால் ஈசா மரணம் அடைந்து உயிர்த்தெழுந்து அவருடைய அளவில், அதாவது கடவுளாக உயர்த்தப்பட்ட பின்னர், அதற்கு பின்னர் தான் எங்க போயிருக்காரு? சொர்க்கத்திற்கு போயிருக்கிறார். Praise the Lord. கண்டிப்பாக நிச்சயமாக குரான் பொய் சொல்லவில்லை, அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த குரான் வசனங்களை தெளிவாக படித்திருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய கண்கள் திறந்திருக்கும். அவர்களுடைய எண்ணம் எல்லாம் என்னவென்றால் ஈசா மரிக்கவில்லை, ஈசா மரிக்கவில்லை. ஆனால் குரான் என்ன கூறுகிறது? ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும், நிச்சயமாக உம்மை கைப்பற்றுவேன். ஈசாவை சொல்லிட்டாரு, இறைவன் என்னை கைப்பற்றின பின்னர் அவரே அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தார் அப்படின்னு. அப்போ ஈசா மரித்து எழுந்தது இங்கே உறுதியாகிறது. யாராவது ஈசா மரிக்கவில்லை என்று சொன்னால் இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு காட்டுங்க. குரான் 3ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம், குரான் 5ஆம் அதிகாரம் 114ஆம் வசனம், அதே போல மரணத்தை சுகிக்கே ஆக வேண்டும் என்கிற வசனங்களை அவர்களுக்கு காட்டுங்க. நிச்சயமாகவே ஈசா அல் மசீக் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு சென்றிருக்கிறார். மீண்டும் எங்கதான் எதற்காக வருகிறாராம்? அதாவது நபிகள் நாயகமே கூறியிருக்கிறார் புகாரி ஹதீஸ்ல, எதற்காக வருகிறாராம்? மரியமுடைய மகன் உங்களிடம் நீதி செலுத்துபவராக, தீர்ப்பு வழங்கும் நீதிபதியாக வருகிறார். நீதிபதியாக வருகிறவரை அவர் இனிமே வந்து பிறப்பாரு, இனிமே வந்து மரிப்பாரு, இனிமே மறுபடி தான் அவர் தீர்ப்பு நாளுக்கு போவாரு என்கிறதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவு கெட்டாத ஒரு செயல். அதை நாம் இதை வந்து தவறாக புரிந்து கொண்டிருக்கிற செயல், அவ்வளவுதான். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஈசா அல் மசீக் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிங்கள். அப்போதுதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், நீங்கள் சொர்க்கம் போக முடியும். ஏன்னா அந்த வசனம் என்ன சொல்லுகிறான்னு குர்ஆன் 3ஆம் அதிகாரம் 55ல என்ன சொல்லப்படுகிறீங்க? அவரை பின்பற்றுவோரை என்ன எங்க வைக்கிறான்? அவரை பின்பற்றுவோரை கேம நாளுக்கு மேலாக நிராகரிப்பவருக்கு மேலாக வைக்கிறார். இப்ப நாங்களாம் ஈசாவை, அதாவது இயேசுவை பின்பற்றுகிறதுனால நாங்களாம் நிராகரிப்பவர்கள். இயேசுவை நிராகரிக்கிறாங்களா அவங்களுக்கு மேலாக வைக்கப்படுகிறோம். நாங்களாம் எங்கெல்லாம் எங்க போவோமா? அதாவது அவர்களுக்கு மேலாக சொர்க்கத்திற்கு போவோம். அதுதான் அதனுடைய அர்த்தம். ஈசாவை பின்பற்றினால்தான் ஈசா மரித்து உயிர்த்தெழுந்தார், அவர்தான் இறைவனாக இருக்கிறார், கண்காணிப்பாளனாக இருக்கிறார், அவர்தான் கடவுளின் அளவாக கடவுளாக இருக்கிறார் என்பதை விசுவாசித்தால்தான் நாம் எங்கே போக முடியும்? சொர்க்கத்தில் நுழைய முடியும். அடுத்த வசனம் கூறுகிறது குர்ஆன் 3ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம், இதை விசுவாசிக்க விட்டால் நிச்சயமாகவே நரகத்திற்கு போவீர்கள் போட்டிருக்கு. நீங்க அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. குரான் 3ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை. நிச்சயமாகவே இது எங்கிருந்து வந்திருக்குது? இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்று குரான் 3ஆம் அதிகாரம் 60ஆம் வசனம் கூறுகிறது. அப்படி என்றால் ஈசா என்னது? உண்மை என்றால் என்ன? சத்தியம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இங்கேயும் அதே தான் சொல்லப்பட்டிருக்குது. இறைவனிடமிருந்து வந்த சத்தியம், ஈசாவை பற்றிய சத்தியம். ஈசா தான் சத்தியம். நீங்கள் இதை நிச்சயமாக நம்புங்கள். இல்லை என்றால் நீங்கள் நரகம்தான், சொர்க்கம் போக முடியாது, நரகம்தான் போக முடியும். ஏன்னா உங்களுடைய அறியாமையில தான் நீங்க இதை நம்பிட்டு இருக்கீங்க. குரான் 4ஆம் அதிகாரம் 157 வச்சுக்கிட்டு அவர் மரிக்கவில்லை, அவரை போல வேற ஒருத்தன் ஒப்பு கொடுக்கப்பட்டார், அவர் வானத்திற்கு உயர்த்தப்பட்டார் என்று தவறான ஒரு கான்செப்ட்ல இருந்துகிட்டு இருக்கீங்க. அழகான முறையில் நாம் இந்த வசனங்களை எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக விடை கிடைத்துவிடும். ஈசா மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பது இங்க அழகா குர்ஆன்ல இருக்குது. ஆனா நீங்க இல்ல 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 அவர் மறுபடி வருவார் வருவார்ன்ட்டு இருக்கீங்க. மறுபடியும் வந்து மரிப்பாரு, இனிமேதான் அவர் வந்து மரிச்சு உயிர்த்தெழுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா? ஏன்னா இங்க இருக்கிறத நம்ம பேச முடியும். இறைவனுடைய வார்த்தைகளை தான் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிற குரான் 3ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தையும் குரான் 5ஆம் அதிகாரம் 114ஆம் வசனத்தையும் தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் பிறந்தார். அதாவது கடவுள் மாம்சத்தில் பிறந்தார். பரிசுத்தரா இருக்கிற கடவுள் பரிசுத்த மகனாக பூமியில் பிறந்தார். அந்த பரிசுத்த மகன் நமக்காக, பாவியாகிய நமக்காக, நம்மை மீட்கும்படியாக நமக்கு ஒரு விலை கிரயத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தை சிந்திருக்கிறார். ஆடு எப்படி ஒரு பாவத்திற்கு பலியாக கொடுக்கப்படுகிறதோ அதே போல் பாவத்திற்காக பரிசுத்தர் பலியாக கொடுக்கப்பட்டார். அவர்தான் நம்மை மீட்கும்படியாக பூமிக்கு வந்து மரித்து எழுந்தார் என்பதை விசுவாசிங்கள். அப்போதுதான் நீங்கள் நியாயந்தீர்க்கப்பட மாட்டீர்கள். Thank you. God bless you.